அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. வர இருக்கிற போகி பண்டிகையின் போது இதை மறக்காம எரிச்சதுக்கு அப்புறம் உங்க குலதெய்வத்தை வழிபட்டீங்கன்னா இந்த தை முதல் நாள் நீங்க எதிர்பார்க்காத யோகங்கள் உங்க இல்லம் தேடி வருவது நிச்சயங்க. போகி பண்டிகை அப்படின்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது பழையதையெல்லாம் எரிக்கிறது தான். பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றதான் இந்த போகி பண்டிகையோட அடிப்படை சாராம்சமே. இந்த போகி பண்டிகையில நம்ம முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய ஒண்ணு நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்குள்ள அழைக்கிறது. போகி பண்டிகையில எதை எரிச்சு நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்குள்ள அழைக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம முழுவதுமா தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல போகி பண்டிகையில எதை எரிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்குவோமா? எரிக்கணும் அப்படின்னு உடனே வீட்டுல இருக்கிற துணி, குப்பை இதெல்லாத்தையுமே வெளியில பெருசா நெருப்பு மூட்டி அதுல போட்டு எரிக்கிறது கிடையாது. போகி பண்டிகை அப்போ நம்ம மனசுல இருக்கிற தேவையில்லாத அழுக்குகளையும் தீய எண்ணங்களையும் மனக்கசப்புகளையும் தான் கட்டாயமா நாம எரிக்கணும். இதை தவிர மற்ற அனைத்தையுமே எடுத்து எரிக்கிறாங்களே தவிர தங்களுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத அந்த தீயவைகளை யாருமே எரிக்கிறது கிடையாது. இது உண்மையா பொய்யான்னு சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸ்ல. இந்த போகியில கட்டாயமா இதையெல்லாம் எரிச்சிடணும். பழையதை எல்லாமே எரிச்சு நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் இந்த எல்லாத்தையுமே புதியனதையெல்லாம் என்ன என்ன பண்ணா புகுத்தி இந்த போகியை சிறப்பாக கொண்டாடணும். சரி, இப்போ போகி பண்டிகை அப்போ செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நம்ம இப்ப பார்க்க போறோம். ஆஹ் குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சு வணங்குறது இது வந்து இன்னைக்கு நேத்து இல்ல, பழங்காலம் தொட்டு நம்ம வழிபட்ட ஒண்ணுதான். போகி அன்னைக்கு காலையிலேயே உங்க பூஜை அறையில விளக்கு படங்களை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் தயாரா வச்சுக்கோங்க. அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதன் பிறகு மூன்று வாழை இலையை வச்சு அதுல வெறும் பச்சரிசியை கொழைய வேக வச்சு மூன்று உருண்டைகளா பிடிச்சு மூணு இலையிலையும் வச்சு அதுல கொஞ்சம் தயிரை ஊத்தி அது மேல வாழைப்பழத்தை வச்சு வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், துள்ளு மாவு இதையெல்லாம் வச்சு உங்க வீட்டு குல தெய்வத்தை இல்லைன்னா பெண் தெய்வத்தை மனதார வேண்டி அவங்கள வீட்டுக்கு அழைங்க. நிறைய பேர் கன்னி சாமிலாம் கும்பிடுவீங்க இல்லையா, அந்த கன்னி தெய்வத்தை கூட நீங்க வீட்டுக்கு வரவழைக்கலாம். இந்த வழிபாடு செய்யும் போது கலசம் வச்சு வழிபட்டாலும் ரொம்பவே சிறப்புங்க. இந்த வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் படையில இருக்கிற சாதத்தை பிரசாதமா வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடணும். இவ்வளவுதான் குலதெய்வத்தை அன்றைய நாள்ல நம்ம வீட்டுக்கு வரவழைக்கிறதுக்கான வழிபாடு. இதை செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் நீங்க பொங்கல் வச்சு வணங்கும் போது குலதெய்வம் நம்ம வீட்டுல நம்ம கூடயே இருந்து நமக்கு ஆசீர்வதிக்கும் அப்படின்னும், இனி வர்ற நாட்கள்ல குலதெய்வம் உங்க கூடயே இருந்து உங்களை காக்கும்னு சொல்லப்படுது. குலதெய்வமானது எப்பவுமே நம்ம கூடயே இருக்கும்போது அதை விட வேற என்ன வேணும்? இந்த போகி பண்டிகை அப்போ நம்முடைய தீய எண்ணங்களையும் மனசுல உள்ள அழுக்குகளையும் எரிச்சு தூய மனதோடு குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சு வணங்கி பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியோட கொண்டாடி வர்ற நாளெல்லாம் திருநாளா மாற்றிக்க முன்னாடியாக முன்கூட்டியாகவே என்ன பண்றேன் நானு உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறேன். அனைவருக்குமே போகி மற்றும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.